Mishti Sambrani Industry. நாங்க ஒரு நாளைக்கு ஒன் லேக் பீசஸ்க்கு மேல வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். வெறும் தமிழ்நாடு, இந்தியா மட்டும் கிடையாது, ஓவர் எயிட் கண்ட்ரீஸ்க்கு மேல நாங்க வந்து எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் வேணும்னா நாங்க அதுவும் வந்து உங்களுக்கு வந்து சீப்பான பெஸ்ட் ப்ரைஸ்ல வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து இம்போர்ட் பண்ணி தரோம். ஸோ ரா மெட்டீரியல்ஸ் பொறுத்த வரைக்கும் டீட்டெயில்ஸ் கூட நீங்கள் எங்ககிட்ட வந்து தாராளமாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க, இது மட்டும் இல்லைங்க, லைவாக விசிட் பண்ணி பார்க்கணும்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். சென்னையில் தாங்க இருக்குது இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டை. லைவாக ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. நேரில் வர முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரம் முதலீட்டில் கூட நீங்கள் தொழில் தொடங்கலாங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா cup sambrani வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லூஸில் விற்கிறதா இருந்தாலும் விற்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமைஸாக உங்கள் பிராண்ட் நேம் போட்டு கூட நீங்கள் விற்கலாம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட்ராலிக் மிஷின், இது வந்து செமி ஆட்டோமேட்டிக், அது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின். மொத்தம் ரெண்டு ஷிஃப்ட்டாக நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் பீசஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த மிஷின் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் பீசஸ் வந்து உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொடக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
ஃபுல்லாக லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாம் அமுச்சுட்டு இருக்கிறீங்க இல்லைங்களா?
எஸ், ஆமாம்.
ஃபுல்லாக பார்க்குறீங்க லைவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மிஷினில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதாகிட்டு இருக்கு பாருங்க. ஒன்ஸ் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம் பாருங்க. cup sambrani வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக் மிஷினில் அதே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. எங்க வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா சென்னை தாங்க வந்திருக்கிறோம். சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் மேனுஃபேக்சர்னு சொல்றதோட வந்து பார்த்தீங்கன்னா cup sambrani வந்து தயாரிக்கக்கூடிய வந்து கடலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். பாருங்க எவ்வளவு இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். இவங்க பார்த்தீங்கன்னா லைவா நம்ம ஓனரை மீட் பண்ணி இப்ப பேச போறோம். ஃபேக்டரியில வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன இவங்க தயாரிக்கிறாங்க, என்ன பிராண்ட்ல யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற விலாவரியா இந்த டீட்டெயில்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா லைவா வந்து பாத்தீங்கன்னா வந்து மிக்சிங்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லாம் ஏ டு ஜெட் எல்லாமே லைவா பாக்குறீங்க. கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன தயாரிக்கிறாங்க, என்னென்ன ஃபிளேவர்ல தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறதான் விலாவரியா பார்க்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலையில் டைம்ல வந்திருக்கிறோம். எல்லாம் பாத்தீங்கன்னா ரஷ்ஷா ரெடி ஆயிட்டு இருக்கு. எல்லாம் பாத்தீங்கன்னா மிஷின்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நமக்கு ஓட்டி காமிக்கிறதுங்க ரெகுலராகவே வந்து பாத்தீங்கன்னா முந்நூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கம்பெனி ரன் ஆயிட்டு இருக்கு. இவங்ககிட்ட என்னென்ன பிராண்ட்ல பண்றாங்க, அதே மாதிரி என்ன ரேட்ல பண்றாங்கன்னு விலாவரியா பார்க்கலாம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கப் சாம்பிராணிலாம் வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா நம்ம பயங்கர ஃபாஸ்டா எல்லாம் வேலையாயிட்டு. Welcome friends, உலகமே வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து கப் சாம்பிராணி ஃபேக்டரிக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா என்னங்க வேர்ல்டு ஃபுல்லாமே எல்லாம் இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மேடம் வணக்கங்க மேடம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நீங்க?
நம் நல்லா இருக்கிறேங்க மேடம். நம்ம கம்பெனி நேம் அட்ரஸ் அப்படியே கொஞ்சம் சொல்லிருங்க மேடம்.
நம்ம கம்பெனி நேம் வந்து மிஷி சாம்பிராணி இண்டஸ்ட்ரீஸ். இது வந்து சென்னை செம்பரம்பாக்கம் ஏரியால லொக்கேட் ஆயிருக்குது. ஸோ நாங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்து ஒயிட் லேபிளிங் வந்து பண்ணிட்டு இருக்கோம். எல்லா டைப் ஆஃப் கப் சாம்பிராணிஸும் எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. நம்ம கப் சாம்பிராணியில மொத்தம் மல்டி கலர்ஸ் பண்றோம் சார். இப்போ லீடிங்கா மோஸ்டா போயிட்டு இருக்கிறது வந்து பிளாக்கு, ஒயிட்டு, ப்ரௌனு.
ம்
அது இல்லாம நீங்க என்ன ஃபிளேவர்ஸ் கேட்குறீங்களோ அந்த ஃபிளேவர்ஸ்லேயே வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ம் ஓ, கஸ்டமைஸா வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணி தரோம்.
எஸ் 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 எங்களுக்கு ப்ரையரா இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அதை வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஆ, ஒரு நாளைக்கு எத்தனாயிரம் பீஸ் மேடம் நம்மளால ப்ரொடக்ஷன் இங்க எடுக்க முடியுது?
ஒரு நாளைக்கு ஒரு ஒன் லேக் பீசஸ் வந்து நம்ம வந்து பண்ணிடலாம் சார்.
ஒரு நாளைக்கு ஒன் லேக் பீசஸ் மேல ரெடி பண்ணிக்கலாம்.
பண்ணிடலாம்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா மேலும் டீட்டெயில்ஸ்க்கு கமெண்ட்ல கேட்காதீங்க, என்னடா ரேட்டு சொல்லலை அப்படின்லாம் கேட்காதீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா லைனுக்கு போற இருப்பீங்க, ஹோல்சேல் வியாபாரம் பண்ற வியாபாரிங்க இருப்பீங்க, அவங்களாம் அஃபெக்ட் ஆகுங்கிறதுனால தான் நம்ம இந்த வீடியோல ரேட்டு சொல்லல. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு லைவா நீங்க கம்பெனி வந்து பார்க்கணும்னா நம்ம ஆஃபீஸ் டைமிங் எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்குங்க?
நைன் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் சார்.
ஆ, சண்டே இருக்குங்களா?
அதுக்கப்புறம் செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் சண்டேஸ் மட்டும் இருக்காது, சண்டேஸ் ஹாலிடேஸ்.
சண்டேஸ் மட்டும்தான்.
நீங்கள் வரதா இருந்தால் கீழே இருக்க டிஸ்பிளே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கைட் பண்ணுவோம். நீங்கள் வந்து கம்பெனி எப்போ வேணாலும் விசிட் பண்ணிக்கலாம்.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்கிறோம். நீங்க எப்ப வேணாலும் லைவா விசிட் பண்ணி பாருங்க. வெளியூர்ல இருந்து வரப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு டைம் அப்பாயின்மெண்ட் வந்து வாங்க. நேர்ல வர முடியாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாம்பிள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல கேட்பாங்க. அது மினிமம் எவ்வளவு கொடுக்குறீங்க மேடம்?
ஓகே,
மேம் ஆன்லைன்ல மினிமம் ஆர்டர் எவ்வளோங்க மேடம்?
மினிமம் ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் டு டென் தௌசண்ட்குள்ளே நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து டெலிவரி வந்து உங்களுக்கு பண்ணிடலாம்.
ம்,
இது இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எக்ஸ்ட்ரா இருக்கும். எஸ்
டிரான்ஸ்போர்டேஷன் எக்ஸ்ட்ரா இருக்கும் மேடம். இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் லேடிஸ் ஆகட்டும் நிறைய பேர் கத்துக்கலாம்னு நினைப்பாங்க. அது மாதிரி ட்ரைனிங் நம்ம கிட்ட இருக்குங்களா?
எஸ் சார், கம்பல்சரியா. இது எல்லாருமே வீட்ல இருந்தே நல்லா நமக்கு எஃபெக்டிவா வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழிதான்.
ஆ
நாங்க ட்ரெயினுமே ட்ரைனிங்குமே உங்களுக்கு வந்து அஃபோர்ட் பண்றோம்.
ஆ
நீங்க டைரக்டா கம்பெனி வந்தீங்கன்னா இங்க ரா மெட்டீரியல்ஸ் இங்க இருக்கு, மிஷின்ஸ் இருக்கு, எப்படி மிக்ஸ் பண்றது, எவ்வளவு ப்ரொபோர்ஷன்ல மிக்ஸ் பண்றது, எப்படி பேக்கிங் பண்றது, ஃபில்லிங் பண்றது அப்படின்றது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒன் டே பீரியட்ல வந்து நாங்க வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவோம்.
ம்
இதுக்குன்னு தனி சார்ஜஸ் இருக்கு. அதை நீங்க வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட ட்ரைனிங் பொறுத்து நாங்க என்ன சார்ஜஸ்ன்றதை நாங்க சொல்றோம்.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சார்ஜஸ் இருக்குங்க. நிறைய பேர் கமெண்ட்ல இதான் கேக்குறீங்க. ஏன்னா வந்து கத்துக்கணும்னா லைவா இது மாதிரி பாருங்க, லைவா வந்து பாத்தீங்கன்னா எப்படி இது பண்றாங்க பாருங்க, வெயிட் கேஜி எவ்வளவு போடுறாங்க, என்ன ஏது, இங்க லைவா பாருங்க அப்படியே பேக் பண்றாங்க, ஃபில்லிங் முத கொண்டு லைவா நீங்க பாக்கலாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கடைகள்ல போனாலோ எங்க போனாலோ இது மாதிரிலாம் பார்க்க முடியாது. இங்க ஒன்ஸ் நீங்க லைவா வந்தீங்கன்னா பாருங்க, அப்படியே அந்த பக்கம் திருப்பினா வந்து பாருங்க பேக்கிங் லைவா வந்து பாத்தீங்கன்னா இது பண்றாங்க. உங்க பிராண்டிங் நேம், அதாவது பாத்தீங்கன்னா அட்டையில எப்படி அடிக்கிறது, பாக்ஸ்ல எப்படி பண்றது, எக்ஸ்போர்ட் எப்படி பண்றது, எல்லாமே ஏ டு ஜெட் தெரிஞ்சுக்கலாம். ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, மிஷினும் உங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனோட டீடைல்ஸ் வேணும்னாலும் ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக் செமி மிஷினு எல்லா மிஷினும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனோட டீடைல்ஸ் வேணும்னாலும் ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால். நான் ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்ம இருக்குதுன்னுட்டீங்க, ட்ரைனிங் தரேன்ட்டீங்க, மிஷினை பத்தி சொல்லவே இல்லையே.
எஸ்,
மிஷின் எவ்வளவு காஸ்ட் ஆகும், என்ன ஏது அப்படின்னு ஏதாவது டீடைல்ஸ் சொல்லுங்க மேடம்.
உங்களுக்கு புது மிஷின் வாங்கணும்னாலும் நீங்கள் வந்து எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். அதே போல் நீங்கள் ஒரு புதுசாக ஒரு கம்பெனி செட் பண்ணுறீங்க, என்ன டைப் ஆஃப் மிஷின்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு ஃபுல் கம்பெனியுமே வந்து செட் பண்ணி கொடுத்துருவோம். அதே போல் பழைய மிஷின் இருக்குது, நீங்கள் அதை வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கும் உண்டான ஹெல்ப்ஸ் வந்து நாங்கள் வந்து பண்ணி தருவோம். ஸோ மிஷின் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுக்கு எப்படி நாங்கள் மிஷின்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவோமோ அதே போல் அதுக்கு சாம்பிராணி தயாரிக்கிறதுக்கு உண்டான ரா மெட்டீரியல்ஸ் அதுவுமே வந்து எங்கள்கிட்ட ஹோல்சேல் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ டன் வேணும், என்ன ரா மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான ஹெல்ப்பும் நாங்கள் பண்ணி தருவோம். ஸோ ஒரு புது கம்பெனி செட் பண்ணுறதுக்கு மிஷின்ஸ், ரா மெட்டீரியல்ஸ், என்னென்ன ப்ராக்டிஸ், எப்படி ப்ரொபோர்ஷன், மிக்ஸு என்னென்ன தேவை அப்படின்றத ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் எங்களை தாராளமாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இதுதான் இப்போ வந்து லீடிங்காக போயிட்டு இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் டிஸ்பிளேவும் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ கவுண்ட் தேவை, எவ்வளோ நம்பர்ஸ் தேவை அப்படின்றதுலேயும் நீங்கள் இந்த டிஸ்பிளே பார்த்துக்கலாம், செட் பண்ணிக்கலாம் எல்லாமே. ஸோ இந்த மிஷினோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கப்ஸ் வந்து அடிக்கலாம். பட் ஆனால் ஒரு நாளைக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் கப்ஸ் போல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதனால உங்களுக்கு லேபர் ஆகக்கூடிய செலவு வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து யூனிட் ஒன் தான். யூனிட் டூ இன்னும் பின்னாடி இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். வெளியில எடுத்து ஒரு பீஸ் காட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா இது இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக ப்ரொடியூஸ் பண்ண பீஸு. ஸோ இது காயணும். இதோட ஷேப் பார்த்துங்களா எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. அதே போல் அதுவுமே ஷேப்ஸ் வந்து ப்ரஷ் அப் பண்ணி உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஷேப்பாக வந்து இந்த மிஷின்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகி வெளில வருது.
இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவீங்க?
இதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து நல்லா வெயிலில் காய வைக்கணும். இது காஞ்சதுக்கு அப்புறம் தான் இது வந்து பியூரா செட் ஆகிற மாதிரி இருக்கும்.
நம்மளோட ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு பேக் சைடு தான் நம்மளோட இன்னொரு யூனிட்டும் வந்து இருக்கு. அது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டட் மிஷின். இது வந்து ரோட்டரி மிஷின். ரெண்டு யூனிட்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைமல்டேனியஸாக ப்ரொடக்ஷன், பேக்கிங், ஃபில்லிங் எல்லாமே போயிட்டே இருக்கும். நம்மள்ட்ட இந்த மாதிரி மூணு மிஷின்ஸ் இருக்கு இந்த யூனிட்ல. ஒரு நாளைக்கு வந்து டென் தௌசண்ட் பீசஸ் வந்து நம்ம வந்து இதில் ப்ரொடியூஸ் பண்ணலாம். இதுவே உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிக்கும். மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அதில் வந்து கப் வரதை வந்து நீங்கள் பார்க்கலாம்.
இதுலயே கலர் cup sambrani இதுலயே ரெடி பண்ணலாம் இல்லைங்களா?
எஸ், பண்ணலாம் பண்ணலாம். உங்களுக்கு மிக்சிங் மட்டும் தான் வந்து விஷயம். ஸோ மிக்சிங் நம்ம இதில் போட்டுட்டோம்னா அதுவே வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து சாம்பிராணிஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிடலாம்.
ஓ, கலர் வேணும்னாலும் இதுலயே நம்ம மிக்சிங் மட்டும் பண்ணிட்டோம்னா பண்ணலாம்.
எஸ் எஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மிஷின் ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் ஆகும்?
எங்களுக்கு இங்கே மூணு மிஷின்ஸ் வந்து ஓடிட்டு இருக்கு.
ஆ
ஒரு மிஷினோட ப்ரொடக்ஷன் வந்து டென் தௌசண்ட்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் ரன் ஆகிட்டு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ரன் ஆகிட்டு இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாகவே பாருங்க, இங்கே பேக்கிங் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த யூனிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் லைவாகவே பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, மிஷின் வந்து காய வச்சிருக்கிறோம். காய வச்சு எடுத்தது ஃபில்லிங் பண்ணி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நமக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ப்ரொடக்ஷன் போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ மழை காலத்துல என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா அதுக்கும் நமக்கு கவலை கிடையாது, நம்ம கிட்ட ஓவன் இருக்குது. ஸோ ஒன் ஹவருக்கு வந்து த்ரீ தௌசண்ட் பீசஸ் வந்து இதில் வந்து நம்ம காய வச்சு நம்ம ப்ரொடக்ஷனை நிற்காம நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக் மிஷின். நாங்கள் எங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறப்ப நாங்கள் வாங்கின ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மிஷின் இதுதான். ஸோ இதுவுமே வந்து நாங்கள் இன்னமும் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ
ஆயிரம் பீஸுக்கு மிக்சிங் போட்டிருக்கோம் சார்.
இது மூவாயிரம் பீஸுக்கு மிக்சிங் கலந்துருக்கிறீங்க.
ஆமாம், இது டபிள்யூ
ஆ ஆ
க்ரம்ஸு ரோஸ்னோ கம்மு போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல்ஸ் இப்படி தான் வந்து கையிலே மிக்ஸ் பண்ணலாம் இல்லைங்களா?
ஆமாம், ஆ பண்ணலாம்.
ஆ ஆ இது வந்து இப்போ எத்தனாயிரம் கப் மிஷின் ரெடி பண்ண போறீங்க இப்போ இதை கலந்து?
இது மூவாயிரம் பீஸ் ரெடி பண்ண போகிறோம்.
ஆ இது இப்படி கையிலேயே கலப்பீங்களா எப்படிங்க?
கையிலையும் கலப்போம், மிஷின்லேயும் கலக்குவோம்.
ஆ ஆ ஓ, மிஷின்ல அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலக்க போகிறோம்.
ஆமாம்,
ஆ எடுத்து கொண்டு போய் கொட்டுங்க பார்க்கலாம்.
கிலோ தான் போட்டிருக்கோம், அதனால கையிலே கலக்கலாம் இதை.
இப்போ பத்து கிலோ போடுறதுனால கையிலேயே கலக்கலாம்.
ஆமாம்,
அக்கா, இது கையில் தொடறதுனால எதுவும் ஆகாதா?
அதெல்லாம் எதுவும் ஆகாதுங்க சார்.
என்னக்கா பண்ணிட்டு இருக்கிறீங்க? அப்படியே பேசுங்க.
இது மிக்சிங் கல மிக்சிங் கலந்துட்டு
மிக்சிங் கலக்குறீங்க. ஆ இது எதுக்காக மிக்சிங்னா என்ன புரியல, எதுக்காகன்னா ஃபில்லிங் பண்றதுக்காக.
ஃபில்லிங் பண்றது.
ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா cup sambrani வந்து பாத்தீங்கன்னா லைவா வந்து பாத்தீங்கன்னா இது ரெடி ஆகி வந்துடும். இதனோட வந்து பாத்தீங்கன்னா ஃபில்லிங் பண்றதுக்கோசரம் வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது என்ன ஊத்துறீங்க?
Perfume and D P I mix பண்ணி.
Perfume and D P oil. ஆ ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா லைவா வந்து பாருங்க, ஃபேக்டரியில யாருமே காமிக்க மாட்டாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து மிக்சிங் பண்ணி அப்படியே அப்படியே கேமராவை திருப்பி பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒன்னொன்னா ஃபில்லிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா லைவா உங்களுக்கு தெரியுது. அதை வந்து அப்படியே வச்சு காய வச்சு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை எத்தனை நாள் காய வைக்கிற மாதிரி இருக்குங்க? அது ஃபில்லிங் பண்ணா
ஒன் டே காய வச்சு.
ஒரு நாள் காய வைக்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அது காய வச்சதை வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பேக்கிங் செக்ஷனுக்கு வந்துருது. லைவா பாருங்க, பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரு மகளிருக்கெல்லாம் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா லைவா உங்களுக்கு தெரியும், எல்லாமே பேக்கிங் பண்ணி இங்க பாருங்க ஷீல் பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடைசியா பினிஷிங். இது வந்து பாத்தீங்கன்னா கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஜார் டைப்பாவோ அல்லது அட்டையாவோ ஃபுல்லா ரெடி ஆகி வந்து மார்க்கெட்டிங் ரெடி ஆகுது. நீங்க எது மாதிரி கேட்டீங்கன்னாலும் சரி, பாக்கெட்டு ஷாஷியா வேணும்னாலும் சரி, லூஸ்ல வேணும்னாலும் சரி, ரெண்டாயிரம் மூணாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எவ்வளவு கேட்டீங்கன்னாலும் சரி, இது மாதிரி தான் ரெடி ஆகுது. இப்பயும் எங்க லைவா நம்ம பாக்குறோம். கலர்ஸ் வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க ஃபுல்லா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சாம்பிராணி மிஷின். இது வந்து ஈஸி ஃப்ரெண்ட்லி மிஷின் தான். உங்களுக்கு லேடிஸ் கூட ஈஸியாக அதை வந்து ஆப்ரேட் பண்ணலாம். ஸோ இது ஒன் ஸ்ட்ரோக்குக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பீசஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இது பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு மிஷின் பற்றி டீட்டெயில்ஸ் தரோம்.
இது என்னென்னக்கா போடுறீங்க?
இது வந்து கறித்தூள் போட்டிருக்கு.
ஆ ஆ இப்போ வந்து பாத்தீங்கன்னா cup sambrani ரெடி பண்ணி கூட ரா மெட்டீரியல்ஸ் லைவா ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ்க்கா போட்டுட்டு இருக்கிறீங்க?
இதுல வந்து கறித்தூள் போட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா மரத்தூள், இது மாதிரி ஒரு சென்ட்டு, வேற என்னென்னக்கா போடுறீங்க?
இப்போ வந்து மரத்தூள் போடுறோம். இந்த போடுவோம்ல பாருங்க.
ஆ ஆ இப்போ மரத்தூள் போட்டுட்டு இருக்கிறாங்க. இதுல ஏதாவது கிலோ கணக்குல இவ்வளவுதான் போடணும்னு ரேஷியோ இருக்காங்கக்கா?
ஆமா ஆமா.
இது எத்தனை கிலோ சாம்பிராணி இப்ப ரெடி ஆக போகுது?
இப்போ நான் வந்து பத்து கிலோவுக்கான எடை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
பத்து கிலோக்கான எடை போட்டுட்டு இருக்கிறீங்க.
ம்.
இதில் எத்தனை பீஸ்க்கா வரும்?
எது எதுல பத்து கிலோவில் வந்து இது ரெண்டாயிரம் பீஸ்க்கு மேலே வரும்.
இந்த பத்து கிலோவில்?
ம் ம்.
இது வந்து டிடி பவுட்ரு.
இது வந்து டிடி பவுடருங்களா?
ஆமாங்க.
ஆ ஆ
இது வந்து ஜிகட் பவுட்ரு.
இது வந்து சிக்கன் பவுடரு.
ம்.
எல்லா ரா மெட்டீரியல்ஸும் இங்கேயே கிடைக்குங்க, அவைலபிலிட்டி இருக்கு. பேக்ரவுண்டில் பார்க்குறீங்க, உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்கு. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ் போடுறாங்க, என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னாலும்.
இது வந்து கம்மு.
இது வந்து கம்முங்களா?
ம்.
இதுதான் வந்து அந்த இதை பசையை நல்லா இழுத்து பிடிக்குது. ஆ கப் சாம்பிராணியா.
ஆமாம் ஆமாம்.
இதனோட ரேஷியோ எப்படி கலக்குறாங்க என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. அவ்வளோதான், மிக்சர் யூனிட்டுக்கு போயிருச்சுங்க. இது அவ்வளோதான். ஜஸ்ட் நீங்கள் தண்ணிக்குள்ள ஊற்றுவீங்களா இல்லை அவ்வளோதாங்களா?
தண்ணி ஊற்றணும்.
ஆ
இது இது
தண்ணி ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா ரா மெட்டீரியல்ஸ் கலக்கிறாங்க. இதனோட டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு இது பண்ணுங்க. அவ்வளோதான், ஆன் பண்ணி
இது வந்து எம் கொஞ்ச நேரம் ஓடிட்டே இருக்கணும், எல்லாம் மிக்ஸ் ஆகணும்.
ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகுங்களா?
பத் ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடினா போதும்.
அஞ்சு நிமிஷம் ஒன்றா போதும்.
ம்.
இப்போ மிஷின் ஸ்டார்ட் பண்ணலாம், அஞ்சு நிமிஷம் ஒன்று ஒன்று.
ஆமாம், எல்லாம் மிக்ஸ் மிக்ஸ் ஆயிடணும்னா அப்புறம் தான் தண்ணி ஊற்றணும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்த அப்புறம் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு மேனுஃபேக்சர் வீடியோட மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friend.